AnbuMagal channel பார்த்துட்ருக்க எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நெட் கிளாத்தில் நம்ம வந்து எப்படி அந்த நடுவில் நடுவில் வந்து வேறு கலர் துணி வந்து அட்டாச் ஆன மாதிரி இருக்கும்ல, அந்த டிசைன் எப்படி கொடுக்குறாங்க, நெட்ஒர்க்கில் வந்து இந்த Cut Work எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறீங்க. இந்த நெட் கிளாத்தை வந்து எப்பயுமே நீங்கள் பாபின் கிளாத்தை எப்படி நீங்கள் ஃப்ரேமில் ஃபிட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஆல்ரெடி என்னோடய பழைய சுடிதாரோட நெட்டை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு நான் அதில் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த பசங்களோட ஃப்ராக்கு, அதுக்கப்புறம் நம்மளோட சுடிதார் அந்த மாதிரி இருக்கிறதுல ஃபிட் பண்ணி செய்யலாம். இந்த மாதிரி செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு டவுட் இருக்குங்கிறதுக்காக தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கே உங்களுக்கு இதில் தான் நான் ஃபிட் பண்ணி செஞ்சு காட்ட போகிறேன். ஃப்ரேமில் ஃபிட் பண்ணிவிட்டு இப்போது நான் வந்து பேசிக்காக பாக்ஸ் மாடல் தான் நான் வந்து போட்டிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் பாக்ஸ் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து சின்ன சின்னதாக கட்டம் வர்ற மாதிரி போட்டிருக்கேன். இது ஃபுல்லாக ஃபஸ்ட்டு சங்கிலி தையலில் நார்மலாக நம்ம சங்கிலி தையல் எப்படி போடுவோமோ அதே மாதிரி சங்கிலி தையல் போட்டுருங்க. அதோட கார்னரில் எண்ணாட் போட்டு முடிச்சிருங்க. இது வந்து நம்ம இந்த கலர் தான் வந்து நெட் கிளாத் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. எந்த கலர் காம்பினேஷனில் நீங்கள் கொடுக்கணுன்னு விரும்புகிறீங்களோ அந்த கலர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாக வந்து நம்ம பாபின் கிளாத்து ஃபேப்ரிக்கில் போடுறத விடவே உங்களுக்கு நெட் கிளாத்தில் வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா அதுலேயே ஆல்ரெடி ஹோல்ஸ் இருக்கிறதால ஈஸியாக வந்து கொடுத்து எடுத்துடலாம் வெளியே. இப்போ வந்து செயின் ஸ்டிச் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த செயின் ஸ்டிச் மேலேயே ஜிக்ஸாக் வந்து நான் போட்டுட்ருக்கேன். அதாவது நடுவில் வந்து அந்த செயின் ஸ்டிச் இருக்கும், ரெண்டு பக்கமும் நம்ம கொடுத்து கொடுத்து எடுப்போம் இல்லையா. ஜிக்ஸாக் வந்து ஆல்ரெடி நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ செட்டில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. வீக் ஒனில் வந்து நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. செயின் ஸ்டிச்சு, டபுள் செயின், அதுக்கப்புறம் செயின் வித் ஜிக்ஸாக் நீங்கள் போட்டிருப்பீங்க. அதே தான் நான் இப்போ வந்து போட்டுட்ருக்கேன். எல்லாத்துலேயுமே நம்ம எங்கெல்லாம் செயின் போட்டிருக்கோமோ எல்லா இடத்துலையுமே செயின் வித்து ஜிக்ஸாக் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த செயின் நல்லா பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும். சைடில் வந்து அந்த நெட்டு வந்து நம்ம கட் பண்ணதுக்கு அப்புறமும் செயின் வந்து பிரியாமல் இருக்கும். இது வந்து நம்ம டூ டைப்பில் பண்ண போகிறோம். ஒன்று வந்து கட் பண்ண போகிறோம், இன்னொன்று வந்து நெருப்பு வச்சு சுட போகிறோம். ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து இதே மாதிரி தான் நீங்கள் போடணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா நெருப்பு வச்சு சுட்டு காட்டுறேன். இப்போ செயின் வித் ஜிக்ஸாக் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா ஊதுவத்தி இருக்கும் இல்லையா, அதால் அப்படியே லைட்டாக வந்து அப்படியே கொடுத்தீங்கன்னா எடுத்துடலாம். இதே மெத்தடில் நெட்டில் போடாமல் நார்மல் ஃபேப்ரிக்லேயே கூட நீங்கள் போடலாம். நிறைய பேர் டிசைனில் பார்த்துருப்பீங்க. ஆனால் நெட்டில் போடும்போது என்னென்னா கொஞ்சம் ஈஸியாக அது வந்து இந்த சுடும் போது ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிடும். ஆனால் துணியில் பண்ணும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா சைட்லலாம் ரொம்ப சுட்டுட்டிங்க அப்படின்னா வந்து துணி வந்து வீணாக போயிடும். ஸோ அதனால் நல்லா ஒன்றுக்கு நாலு வாட்டி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து நீங்கள் போட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மறுபடியும் நான் சொல்கிறேன், இதே வந்து நீங்கள் பாபின் கிளாத்தில், அதுக்கப்புறம் டூ பை டூவில் சில்க் ப்ளவுஸ்லேயும் இந்த டிசைன் நீங்கள் போடலாம். இந்த ஸ்டிச் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். Thank you.